Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
இந்தியாவுக்கு மீண்டும் அணு ஆயுத மிரட்டல் விடுக்கும் வகையில் பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசீம் முனீர் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் சார்பில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அசீம் முனீர் கலந்து கொண்டார். அப்போது பாகிஸ்தான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதன் எதிர்வினை யாரும் எதிர்பார்க்க முடியாததாக இருக்கும். ஒருவரும் யூகிக்க முடியாத அளவுக்கு எதிரி நாட்டு ராணுவத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் கடுமையான சேதத்தை பாகிஸ்தான் ஏற்படுத்தும். அணு ஆயுதங்கள் நிறைந்த சூழலில் போர் வேண்டாம் என இந்தியாவுக்கு பாகிஸ்தான் அறிவுறுத்துகிறது. இந்தியாவின் மிரட்டல்களுக்கு பாகிஸ்தான் எப்போதும் அடிபணியாது. சிறிய அளவிலான தாக்குதலை பாகிஸ்தான் மீது நடத்தினால் கூட இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் பிராந்திய பகுதிக்கே கடுமையான சேதம் ஏற்படும். அப்படி நடந்தால் அதற்கு இந்தியாதான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அசீம் முனீர் பேசியுள்ளார். சில மாதங்களுக்கு முன் சிந்து நதியில் இந்தியா அணையை கட்டினால் பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என்று அசீம் முனீர் பேசியிருந்த நிலையில் இப்போது மீண்டும் அதே போல பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகத்தில் நடக்கும் அனைத்து போர்களையும் தானே நிறுத்தியதாக கூறிக்கொள்ளும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அசீம் முனீரின் பேச்சை கண்டிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.